அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கலச மீடியாவினுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு, ஐயாவினுடைய சிறப்புகளையெல்லாம் நம்முடைய அடியவர்களுக்கு எடுத்து கூறுவதுதான் மிகப்பெரிய வழக்கமாக இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அமாவாசை தினம் என்பதால் மக்கள் நம்முடைய ஐயாவினுடைய திருவடியை வணங்குவதற்காக இங்கே எல்லோரும் வந்திருக்கிறார்கள். பிரம்மஸ்தல நம்முடைய மூட்டை சாமிகளுடைய இந்த கோம்பை காட்டிலே விட்டிருக்கின்ற நம்முடைய ஐயாவினுடைய திருவடிகளை வணங்கினால் நமக்கு சகல விதமான எல்லா ஐஸ்வர்யங்களும் நோயில்லாத வாழ்க்கையும் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நாம வழியில ஒரு துறவி நடந்து வர்றார். ஒரு பொண்ணு நிறைமாத கர்ப்பிணி, வெறும் தலையில குடத்தை வச்சுக்கிட்டு வர்றாங்க. அந்த துறவி கேட்கிறார், அம்மா வெறும் தலையில கொண்டுட்டு வர்றியே, உனக்கு தலை எரியலையா சாமி அப்படின்னு கேட்கிறார். அம்மா எரியுது கண்ணே, நான் என்ன பண்றது சாமி, வீட்டில் ஒருத்தி தான் நான் இருக்கிறேன், வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு, எங்களுடைய வறுமை, குழந்தைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்கிறாங்க, இந்த வேகாத வெயிலில் நான் தான் இந்த வேலைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் மேலே போட்டிருக்கின்ற அந்த துண்டை எடுத்து சுமாடு கூட்டி, அம்மா அந்த தலையை கொஞ்சம் அந்த குடத்தை தூக்கு அப்படின்னு சொல்லி அந்த சுமாடை குடத்துக்கும் தலைக்கும் இடையில வைக்கிறார். இப்ப சாமி கேட்கிறார், ஏம்மா உனக்கு இப்ப தலை எரியுதான்னு கேட்கிறார். இல்லை சாமி, இப்ப எரியல, எனக்கு சுமை தெரியவில்லை என்று அந்த பெண்மணி சொல்லுகிறாள் என்று சொன்னால், நம்முடைய கவலைகள் நம்முடைய துன்பங்கள் அத்தனையும் தாங்கக்கூடிய ஒரு சும்மாட்டை போல ஐயா தாங்கிக் கொள்ளுகிறார் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு காலையில மதுரையில ஆல் இண்டியா ரேடியோவுக்கு நான் அடிக்கடி வானொலியில போய் பதிவு செய்கிறது வழக்கம். அங்கிருந்து ஒரு வானொலியினுடைய அறிவிப்பாளர், பெண் அறிவிப்பாளர், இந்த மாதிரி ஐயாவுனுடைய கோயிலுக்கு வரணுங்க, மலைக்கு வரணும், என்னம்மா விசேஷம் அப்படின்னு கேட்டால், அது சத்தியமா நடந்த வார்த்தைகள், நடந்த உண்மையைத்தான் நான் இங்க சொல்றேன். ஐயா எனக்கு பனிரெண்டு ஆண்டுகள் குழந்தை இல்லை, ஒரு குழந்தை செல்வம் எனக்கு கிடைத்திருக்கிறது, நீங்க சனிக்கிழமை வரக்கூடிய சனிக்கிழமை நான் வரணும், நீங்க வேற ஸ்கூல்ல வேலை பார்க்குறேன்னு சொல்றீங்க, எனக்காக ஒரு மணி நேரம் ஒதுக்கி ஐயாவனுடைய திருவடியை நான் வணங்கணும், என்னுடைய குழந்தைய கொண்டாந்து ஐயா கிட்ட காமிக்கணும்னு சொல்றாங்களே, அதுதான் உண்மை. அதாவது நம்முடைய குறைகளையெல்லாம், நம்முடைய துன்பங்களை எல்லாம் ஐயாவனுடைய திருவடியில வச்சுட்டால் அவர் எல்லாம் பார்த்துக்குவார். இப்ப எனக்கு கூட நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன் கேளுங்களேன். எல்லாரும் அனைத்துலக அந்த முத்தமிழ் முருகனுடைய மாநாடு நடக்குது. நான் முருகனுக்கு தினம்தோறும் வழிபாடு செய்கிறவன் தான். ஆனா எல்லாரும் கட்டுரை சமர்ப்பிக்கிறார்கள், விருது கிடைக்க போகுது, ஒரு பவுன் தங்க காசு இதெல்லாம் சொல்றாங்க. நான் ஐயா கிட்ட வேண்டிக்கிட்டேன், ஐயா எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அந்த மாநாட்டில் உன்னுடைய அருளினால் ஒரு சிறப்பு கிடைக்குமா அதை சொல்லுங்க அப்படின்னு நான் மனமுருகி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி வேண்டுகின்ற பொழுது சாயந்தரம் நாலரை மணிக்கு அந்த மாநாட்டிலிருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது, நீங்கள் உடனடியாக பத்து நிமிஷத்துல இங்க வரணும். பத்து நிமிஷத்துல போன உடனே ஒரு ஆய்வு அரங்கத்துல, கட்டுரை சமர்ப்பிக்கின்ற ஆய்வரங்கத்திலே என்னை உட்கார வைக்கிறார்கள். பதினஞ்சு பேர் கட்டுரை சமர்ப்பிக்கிறாங்க. இதுல ஒரு கட்டுரையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும் என்ற பணியை கொடுக்கிறார்கள். அந்த கட்டுரையை நான் தேர்ந்தெடுத்து கொடுத்தேன். அங்க மிகப்பெரிய சிறப்பு, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய கூட இருக்கக்கூடிய கல்வியாளர்களுக்கு கிடைக்காத ஒரு சிறப்பு அன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், எல்லாம் வல்ல நம்முடைய சற்குரு பகவானாக விளங்கி கொண்டிருக்கின்ற இந்த பிரம்மஸ்தல தீர்த்தத்திலே இருக்கின்ற சற்குரு பகவானுடைய கருணைதான் என்று சொன்னால் அது மிகையாகாது என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனையோ அன்பர்கள் நம்முடைய கவலைகளை சுமந்து கொண்டுதான் இங்கு வருகிறோம். சார், காத்தடி காலம், மழை வரப்போகிறது, நம்ம போக முடியுமா என்றெல்லாம் நினைத்து கொண்டுதான் வருகிறோம். ஆனால் எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது கிடைக்காமல் போகாது. தள்ளி வேண்டுமானால் போகலாமே ஒழிய கிடைக்காமல் போகாது. ஐயாவனுடைய சன்னிதானத்திற்கு நீங்கள் எல்லோரும் வர வேண்டும். என்ன வேண்டுகிறோமோ, என்ன வேண்டி அவனுடைய திருவடியில வணங்குகிறோமோ அத்தனையுமே அந்த அருட்செல்வம் அவனுடைய திருவடியிலே கொட்டி கிடக்கிறது. நம்முடைய குடும்ப கஷ்டங்களாக இருக்கலாம், திருமண தடைகளாக இருக்கலாம், குழந்தை பேராக இருக்கலாம், வருகின்ற வாய்ப்புகளாக இருக்கலாம், அனைத்தையும் அள்ளித் தருகின்ற வள்ளலாக, கருணை தன்னுடைய பிறப்பிடமாக இருக்கின்ற சற்குரு பகவான், இந்த கோம்பை காட்டிலே இருக்கின்ற அந்த சற்குரு பகவான், அவருடைய நடமாடிய இடம், அவருடைய திருவடிகளெல்லாம் பட்ட இடங்கள் இந்த இடங்கள். அவர் அப்படியே மூட்டைகளை எல்லாம் சுமந்து கொண்டு ஆங்காங்கு திரிந்து கொண்டிருக்கின்ற காலங்களில்தான் மிக பெரிய நம் விஐபி என்று சொல்லுகிறோமே, அவர்களையெல்லாம் இந்த இடத்திலே தான் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பலாப்பழம் அவர்.
அந்த பலாப்பழத்தினுடைய சுவைகளை நாம் அறிந்து கொள்வதற்காக, சுவைத்து கொள்வதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் சத்தியமான உண்மை. வாருங்கள், ஐயாவனுடைய திருவடியை வணங்குங்கள். உங்களுக்கு சகல விதமான எல்லா நன்மைகளும், நோயில்லாத வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை கிடைக்கும் என்பதுதான் உண்மை. இதைத்தான் எங்களுடைய கலச மீடியாவில் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அருப்புக்கோட்டை அந்த வட்டாரத்திலே இருந்து அடியவர், நம்முடைய ஐயாவனுடைய அடியவர் ஒருத்தர் வந்திருக்கிறார். உயர்திரு சிவக்குமார் அவர்களும் அவருடைய துணைவியார் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருடைய அனுபவத்தை நாம கொஞ்சம் கேட்கலாங்களா? வாங்க போகலாம். சொல்லுங்க.
சர்க்குருவே சரணம். இன்னைக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை நாளில் ஐயா நம்முடைய ஜெகன்மோகன் சாமிகளை இன்றைக்கி நான் சந்திக்கிறேன்னு சொன்னால் இதெல்லாம் அப்பனுடைய ஐயனுடைய அருள் திருவருள் தான். இன்றைக்கி ஒரு இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நான் இன்றைக்கி ஐயாவை சந்திக்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக நான் கருதுகிறேன். நான் இந்த திருக்கோயிலுக்கு ஐயாவினுடைய என்னுடைய திருப்பாதம் இந்த நான் மிகவும் வருந்தி மிகவும் கண்ணீர் மல்கி நான் இவரை நான் இந்த நம்முடைய நித்தி ஜீவசமாதிற்கு வருகை தரும்போது நான் ஏகப்பட்ட துன்பத்திலிருந்து நான் வருகை தந்தேன்.
ம். ஆ.
வருகை தந்திருந்த போது நான் எப்போதும் போல கை கால்களை கழுவி கொண்டு நான் ஐயாவுடைய திருவுருவத்தை நான் வணங்க வேண்டும் என்று ஜீவசமாதிக்கு செல்ல நேர்படும் போது அங்கே யதார்த்தமாக நடந்த ஒரு உண்மையை சம்பவத்தை நான் நேரடியாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ம். ம்.
அங்கே நான் கை கால்களை நானும் கழுவிவிட்டு எல்லாரும் கழுவும் போது நானும் கை கால்களை அலம்பிவிட்டு நானும் ஐயனை காண வேண்டும் என்ற ஆர்வத்தோடு மிகவும் மன வேதனை நொந்து ஐயனை காண அந்த சென்ற அந்த அப்போதெல்லாம் ஐயனுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே வந்தது பலன் என்னவோ அந்த பலன் அடிப்படைகளாக நான் அருகில் ஒருவர் குளித்து கொண்டிருக்கிறார். அவர் குளித்து கொண்டிருக்கும் போது நான் கவனிக்கவில்லை. நான் அப்போதான் நான் என்னுடைய மனக்கவலையை கொண்டு நான் அந்த கை கால்கள் அலம்பி கொண்டு போது அவர் அருகில் இருப்பவர் சொல்கிறார், பைரவர் அருகில் வந்திருக்கிறார், காரணம் இல்லாமல் வரமாட்டார், அவருக்கு ஒரு கப்பு தண்ணி எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னார். நானும் உடனே ஏதோ சரி சொல்கிறார்ல அப்படின்ட்டு ஒரு கப்பு தண்ணியாக தான் எடுத்து வச்சேன். நான் வச்ச வேகத்தில் என்னன்னு தெரியல, ஐயா அவ்வளோ வேகமாக ஆர்வமாக சாப்பிட்டார் அந்த தண்ணியை. நான் அப்போ தான் உணர்ந்தேன், ஐயாவே என்னை நேரடியாக பைரவர் ரூபத்தில் காட்சி எடுத்துக்கிறார் அப்படின்னு நான் உணர்ந்தேன். அதிலிருந்து எனக்கு ஐயா தான் எனக்கு துணை. நான் ஐயாவை என்றும் மறப்பதில்லை. ஐயா என் மனதில் எப்போதும் குடியிருந்து கொண்டிருக்கிறார். அவரை வணங்காத சுச்சரிக்காத நேரமில்லை. அன்று முதல் இன்று வரையிலும் இந்த ஐயாவின் திருப்பாதத்திலிருந்தே நான் சொல்லுகிறேன்.
ஐயாவினுடைய அருளாசியால் ஒரு குறையும் இல்லாமல் நான் நன்றாக இருக்கிறேன்.
நம்முடைய அருமை நண்பர் வெள்ளைச்சாமி அவர்களும் அவருடைய துணைவியார் முத்துலட்சுமி அவர்களும் ஐயாவனுடைய இடத்திற்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு தகவலை நம்மகிட்ட பரிமாறி இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால், ஒரு பொதுவான ஒரு செய்தி நான் அடிக்கடி சொல்கிறது, வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. நமக்கு துன்பமே வராது. ஐயாகிட்ட நம்ம வந்து வேண்டிக்கிறோம்னு சொன்னால் அவர் இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடியவர் அல்ல. நமக்கு அருளைத்தான் அவர் வாரி வாரி வழங்குவார் ஒழிய எனக்கு இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும்னு கேட்கறதே இல்லை. அவர் ஜீவ சமாதி அடைவதற்கு முன்பாக கூட நம்முடைய கலச மீடியாவில் ஒரு பதிவு அரு அருமையாக செஞ்சுருக்கிறோம். என்னன்னு சொன்னால், வாங்கி மற்றவங்களுக்கு தான் உணவை கொடுத்துருக்கிறார். காசு பணத்தின் மீது அவருக்கு ஆசையே கிடையாது. இப்போ நம்முடைய அருமை நண்பர் வெள்ளைச்சாமி அவர்கள் இங்கே வந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான தகவலை நம்மகிட்ட பதிவு பண்ணியிருக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னால், அவருடைய சகோதரர் ஐயா உயிரோடு இருக்கக்கூடிய காலத்தில் அவருக்கு காவல்துறையில் வேலை கிடைத்திருக்கிறது. நம்முடைய பழனியில் எம்எஸ்பி கேம்ப் என்று சொல்லுகிறோமே, போலீஸ் ட்ரைனிங் சென்டர், அந்த சென்டரில் தான் அவர் காவல்துறை ஜெயித்த பின்னாடி அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆன பின்னாடி அங்கே தான் ட்ரைனிங்கே எடுத்திருக்கிறார். அந்த ட்ரைனிங் எடுத்த பின்னாடி ஐயா ஜீவசமாதிக்கு முன்னாடி நம்முடைய இந்த காட்டில், கோம்பை காட்டில் தான் இருந்திருக்கிறார்னு சொன்னோம் இல்லையா? அவர் வந்து பார்த்திருக்கிறாருங்கிற தகவலை இங்கே சொல்கிறார். அப்படின்னா அவருடைய அந்த வேகம், அவருடைய ஆர்வம், அந்த வீரம் என்று சொன்னால் அதையெல்லாம் ஐயா தந்தது தான் என்று அவர் சொல்லுவதை நாம் கேட்கின்றோம். அவர், சார் எனக்கு பேசுறதுக்கெல்லாம் தெரியாது, நான் சொல்கிற செய்தியை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறார். அவர் காவல்துறைக்கு வந்த பின்னாடி, ஐயாவை சந்தித்த பின்னாடி இந்த தமிழ்நாட்டில் பல உயர் பதவிகளை பெற்றிருக்கிறார்கள். இது நான் சொல்கிற உதாரணம், நேரடியான உதாரணம். வெள்ளச்சாமியை வச்சுக்கிட்டு தான் நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு இன்னொரு தகவல் என்னன்னு சொன்னால், அவங்க சொன்னது, சார் எங்கள் பையன், ஒரு பையன் பிகாம் சிஏ பண்ணியிருக்கிறார், இன்னொருத்தர் ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கிறார். ரெண்டு பேர்த்த ஜாதகத்தை நாங்கள் இங்கே தான் சார் வச்சுருக்கிறோம். காரணம் என்ன தெரியுங்களா? எங்களுக்கு அருள் பாலிக்கின்ற தெய்வமே அவர் தான். நான் பழனிக்கு போயிட்டு வந்தது உண்மை, ஆனால் அவர்தான் எங்களுக்கு அருள் பாலிக்கின்ற தெய்வம். முருகனாக நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய குல தெய்வமாக ஐயாவை நாங்கள் பார்க்குறோங்க. எங்களுக்கு விரைவில் எங்கள் பையனுடைய ரெண்டு பேர்த்த பையனுடைய ஜாதகத்தை வச்சுட்டு போகிறோம். இனிப்பு அவர் வழங்கி இருக்கிறார். அந்த சன்னிதானத்தில் அவர் எங்களுக்கு இனிப்பு வழங்கி இருக்கிறார். ஒருவேளை எங்கள் பையனுக்கு வேலை கிடைத்து விட்டால் இங்கே வருகின்ற அடியவர்கள் அத்தனை பேருக்கும் நாங்கள் இனிப்புக்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். இது அவங்க சாதாரணமாக சொன்ன ஒரு உண்மை. ஆனால் நிறைய செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவங்க சொன்ன ஒரு வாக்கு மூலம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. சார், கோயிலுக்கு வந்தால் நேர்மையாக இருக்கணும் சார். அவங்க சொல்கிற வார்த்தையில் ரொம்ப அதை நெஞ்சுருகி நாம் நினைய நினைய கேட்க வேண்டிய வார்த்தை. கோயிலுக்கு வந்தால் நேர்மையாக இருக்கணும் சார், உண்மையாக இருக்கணும் சார் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுதான் இன்றைக்கு நம்ம பிரமதீர்த்தத்தில் அந்த ஐயாவனுடைய இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படி வருகின்ற அடியவர்கள் அத்தனை பேரும் நம்முடைய கோம்பை காட்டிலே வீற்றிருக்கின்ற அருள் பாலிக்கின்ற நம்முடைய மூட்டை சாமிகளாக வீற்றிருக்கின்ற ஐயா இருக்கிறார் பார்த்தீங்களா? அவரு நமக்கு எல்லாத்துக்கும் கருணை பாலிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அவருக்கே இன்னைக்கு ஒரு உண்மையை நான் சொன்னேன். ஐயா பல ஆண்டு காலம் சேகரித்து வைத்த மூட்டைகள், அந்த மூட்டைகளில் என்ன இருந்தது சார்னு கேட்டார். சார், நிறைய அவர் என்னென்ன நமக்கு ஆகாத பொருள் என்று சொல்லுகிறோமோ அதை எல்லாம் சேர்த்தி வச்சிருந்தார். ஆனால் ஒன்று, மூட்டையை பிரிக்கின்ற பொழுதுதான் அத்தனை செல்வங்களும் அதில் இருந்தது என்பதை இந்த இடத்தில் அவருக்கு நான் சொன்னேன். அவருடைய ஜீவ சமாதியில இப்போ ஐம்பொன் சிலை இருக்கிறதே, அந்த ஐம்பொன் சிலைக்கு கீழே தான் அத்தனை மூட்டைகள், அவர் பயன்படுத்தி அத்தனை பொருள்களும் கீழே இருக்கிறது சார். வெள்ளைச்சாமி சார், நீங்கள் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு நம்ம சொன்ன உடனே அவரே கொஞ்சம் ஆச்சரியப்பட்டு போனார். இது நிறைய பேர் மறந்துருப்பாங்க. அவருடைய ஐம்பொன் சிலை கும்பாபிஷேக சமயத்தில் நாங்கள் எல்லாரும் கலச மீடியாவில் வந்து நேரடியாக அதை படம் பிடித்து காட்டி இருக்கிறோம். இருந்தாலும் புதிதாக வருகின்ற நம்முடைய வெள்ளைச்சாமி முத்துலட்சுமி போன்றவர்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு அந்த தகவலை நாங்கள் பயன்படுத்தி இருக்கின்றோம். இந்த இடத்துல கலச மீடியாவின் வழியாக நாங்கள் ஒரு செய்தியை சொல்லிக்கிறோம். இவர்கள் இருவருக்குமே குடும்பத்தில் நல்ல ஆரோக்கியம், மன அமைதி, நல்ல செல்வ செழிப்பு, குழந்தைகளுக்கான வேலை வாய்ப்பு அத்தனையும் கிடைக்கும் என்று ஒரு நம்பிக்கையிலே நம்முடைய ஐயாவை வேண்டிக் கொண்டு அவர்களுக்கு இந்த இடத்திலே ஆசி வழங்குவதற்கு நானும் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.